தொடர்ச்சியா வந்து இந்து சமய அறநிலையத்துறையில வந்து நேற்று இரவு.
இல்ல, அவங்க கொடுத்திருக்கிற மனுவை அவங்க கொண்டு போய் பேசி திருப்பி கொண்டு வர்றோம்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன பண்றாங்க.
இப்ப தவெக தலைவர் வந்து நிர்வாகிகளுக்கு அவங்களுக்கு கட்சிக்காரங்களுக்குலாம் ஃபார்மே போடல அப்படிங்கிறாரு. அது எப்படி சாத்தியமா? ஏன்னா பிஎல்ஓஸ் தான் எல்லா வீட்லயும் போய் கொடுக்குறாங்க.
இல்ல, ஜென்சி இளைஞர்களுக்கு மட்டுமே போகும்னு நம்ம சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு போயிடும். லட்சக்கணக்கான பேர் வந்து இந்த எஸ்ஐஆர்ல இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. அது இவங்களுக்கு போக அவங்களுக்கு போகும்னு சொல்ல முடியாது நம்மளால. ஏன்னா 30 நாட்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் வந்து இது ஏன் செய்யணும்? இது குடியுரிமை திருத்த, குடியுரிமை சரிவா இருக்கிற ஒரு எக்ஸசைஸ். அதை செய்ய வேண்டிய தேவை இந்தியால கிடையாது. அதை செய்ய வேண்டிய தேவை தமிழ்நாட்டுல கிடையாது. அதை செய்யறதுக்கான அதிகாரம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது. ரெண்டாவது, ஏன் வந்து இவங்க 30 நாள்ல எப்படி பண்ணுவீங்க? 30 நாள்ல பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் அது. நீங்க 8 கோடி மக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டுல, கிட்டத்தட்ட 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. 6.5 கோடி பேரை 30 நாளுக்குள்ள ஃபார்ம் கொடுத்து 30 நாளுக்குள்ள அவங்களை எழுதி, அவங்க வந்து 2002 ஓட்டு போடலைன்னா நீ அதை கொண்டா இதை கொண்டா, அவங்க அப்பா இருக்காரா அம்மா இருக்காரா, அவங்க ஐடி என்ன, அவங்க எங்க ஓட்டு போட்டாங்க, உங்க பூத் எங்க இருக்குது அப்படின்லாம் கேட்டு அதை அத்தனை ஃபில்அப் பண்ணி, அதை அத்தனை டைப் பண்ணி, அதை அத்தனை வரை வாக்கா, அதுக்கப்புறம் 5 நாள்ல வரை வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு, இது எப்படி சாத்தியம்? இது வந்து அறிவுன்னு ஒரு கொஞ்சம் குட்டியான அறிவு இருக்கிறவங்களுக்கு கூட தெரியும். இது தேர்தல் கமிஷனுக்கு தெரியாதா? அப்ப வந்து இது ஊழல்ங்கிறது, இது வந்து ஒரு வெளிப்படையான ஒரு தேர்தல் ஊழல் தான் இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம்ங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடு. அதை தான் இன்னைக்கு அஸ்ஸாம் எஸ்ஆர் மூலம் அவங்க உறுதிப்படுத்திருக்காங்க.
social media சொல்லி ஒரு டாக் ஓடிட்டு இருக்குது.
உங்க தலைமையில ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு அப்படின்னு.
இல்ல, சமூக வலைத்தளங்கள்ல வந்து டெய்லியும் கூட ஏதோ ஒரு வதந்திகள் உலவிக்கிட்டு தான் இருக்குது. சமூக வலைத்தளத்துல என்ன பேசுறாங்கிறத வச்சு தேர்தல் கூட்டணிகள் உருவாவதில்லை.
இல்ல, பீகார் தேர்தல் முடிவுக்கு அப்புறமா அது ரொம்ப தீவிரமா இருக்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்ல, நிறைய ஸ்பெகுலேஷன் இருக்குதான் செய்யும். நீங்க வந்து தேர்தல் கூட்டணிகளோ இல்ல தேர்தல்ல சீட்டு ஒதுக்கீடு எல்லாம் வந்து நீங்க சமூக வலைத்தளங்களோட ஸ்பெகுலேஷன் அடிப்படையில நடக்கிறது இல்ல.
இந்த கூட்டணி சாத்தியம் இருக்கா?
நாங்க தான் திமுக கூட்டணியில இருக்கோமே.
இந்த ஏற்கனவே ராகுல் காந்தியோட Vijay பேசினதா ஒரு டாக் ஓடி இருக்கு. இப்போ இதெல்லாம் கம்பேர் பண்ணி தான் சமூக வலைதளத்துல.
இல்ல, Vijay ஒன்னும் காங்கிரஸ் கட்சிக்கு புதியவர் அல்ல. அவர் வந்து 2010லயே வந்து தலைவர் ராகுல் காந்தியை வந்து பார்த்து காங்கிரஸ் கட்சியில சேர்றதுக்கான வாய்ப்புகளை குறித்து அவர் ஆலோசனை செஞ்சிருக்காரு. அது வந்து அது பல்வேறு காரணங்களால அப்ப நடக்கல. அதனால அவர் ஒண்ணும் எங்களுக்கு தெரியாதவர் அல்ல, அவர் எங்களுக்கு தெரிஞ்சவர் தான்.
ஆனா நட்பு ரீதியா இருந்தாரு.
அப்புறம் அதே மாதிரி ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நம்ம ஊர்ல ஒரு மிகப்பெரிய துயரம் சம்பவம் நடக்கிறப்ப தலைவர்கள் பேசுறது தான் வழக்கம் தான். அதுவே வந்து ஒரு தேர்தல் கூட்டணிக்கான அச்சாரம் நம்ம சொல்லிட முடியாது. நாங்க வந்து திமுக கூட்டணியில இருக்கோம், ரொம்ப காலமா இந்த கூட்டணி இருக்கு. அதனால தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்கு. அதனால சமூக வலைத்தளங்கள்ல எழுதுறதெல்லாம் வந்து அரசியல் கட்சிகளுடைய முடிவுன்னு நம்ம நினைக்கக்கூடாது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் விசாரணைக்கு அப்புறமா வந்து பாஜக அதிமுக கூட்டணி திரும்பிடுவார் அப்படின்னு சொன்ன பட்சத்துல இப்ப அதுதான் சாத்தியம் இல்லைங்கிற அவரோட இதெல்லாம் தெரியுது. இன்னொன்னு எஸ்ஐஆர் வந்து உங்களை மாதிரி அவர் ரொம்ப கடுமையா இருக்கிறாரு.
இல்ல, எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த கட்சிக்காரரு, கட்சியின் தலைவர், இல்ல கட்சியின் தொண்டர் அதெல்லாம் முக்கியம் இல்ல.
காங்கிரஸ் எப்படி இருக்கோ அது மாதிரி அவர் இருக்கிறாரு.
நம்ம வந்து இந்தியாவில இருக்கிற ஒவ்வொரு குடிமகளும் குடிமகனும் இந்த எஸ்ஐஆரை நம்ம எதிர்க்கணும். இது வந்து நம்மளுடைய உரிமைகளுக்கு எதிரானது, இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, சட்டவிரோதமானது. இதை நம்ம எதிர்த்து தான் ஆகணும். இதை எதிர்க்காதவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் வந்து இந்த இந்திய ஜனநாயகத்தினுடைய ஒரு நேர்மையான நடுநிலைத்தன்மையை சிதைக்கிறார்கள்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.